அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி நாலு செவ்வாய். இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நேற்று ரக்ஷாபந்தனுக்கு நான் விஷ் பண்ணியிருந்தேன். என்னுடைய சகோதரராகிய உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தேன். அதுக்கு பதிலாக நீங்கள் எல்லாருமே எனக்கு வாழ்த்துக்களை திருப்பி தெரிவிச்சிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு பிரமிப்பாக இருக்குது. எவ்வளோ பேர் எனக்கு அண்ணன்கள் இருக்கீங்க, தம்பிங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொருத்தருடைய அந்த பதிவுலேயும் அந்த வார்த்தையிலையும் உங்கள் உண்மையான அன்பு வந்து என்னால் உணர முடிஞ்சுது. அந்த அளவுக்கு உங்களுடைய அன்பை வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. என்னை வாழ்த்தின, எனக்கு ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்களை தெரிவித்த என்னுடைய உடன்பிறவா சகோதரர்களாகிய அண்ணன் தம்பிங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னொரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மகளுக்கு ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அண்ணன் மகள்னு சொல்லும் போதே எனக்கு சித்தப்பா தான். ரொம்ப நன்றி சித்தப்பா. எல்லா அண்ணன் தம்பிங்க எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் இன்னைக்கு என்ன டீம் எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விசாலாட்சி நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா நம்ம திமிரி டு கலவை ரோட்ல திமிரி அண்ணா நகர் அப்படிங்கிற ஊர்ல விசாலாட்சி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த குமிழிப்பேட்டை, கண்ணபிரான் கட்டைக்கூத்து, போலூர் அடுத்த வடமாதிமங்கலம், சிவாஜி டூ நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த சின்ன ஐயம்பாளையம் காந்தி நகர், பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த சின்ன சலமநத்தம், திருவலம் அசோக் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த மருத்துவாம்பாடி, ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், வந்தவாசி ரோடு அடுத்த அன்மருதை காலனி, சிவஸ்ரீ நாடக மன்றம், கலவை அடுத்த பரிக்கல்பட்டு, பரணி நாடக மன்றம், கலவை கேவேலூர் அடுத்த செம்பேடு, ஆஞ்சநேயர் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த கீழ்பூதேரி, பூவரசன் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த புத்திலி, முத்தாலம்மன் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த சந்தனக்கொட்டாய், மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த தகரக்குப்பம் பக்கத்தில் ஒட்டநேரில நாடகம், செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த புதுப்பட்டு, வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், கூரம் கேட் அடுத்த வேலியூர், குரு ஆரணி நந்தினி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த படுநெல்லி, ஆரணி சபரி நாடக மன்றம், காவனூர் அடுத்த சாம்பசிவபுரம், ஆரணி பத்மா நாடக மன்றம், திருக்கழுக்குன்றம் அடுத்த ஈச்சங்கரணை இந்திரா நகர், கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், உடையாந்தாங்கல் சேத்பட் ரோடு பக்கத்தில் உடையாந்தாங்கல் பக்கத்தில் அரியம்பூண்டி அப்படிங்கிற ஊரில் நம்ம ஏழுமலை நாடக மன்றத்துக்கு நாடகம்.
சுமதி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த வாலாஜா அணைக்கட்டு ரோட்டில் நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஜெயலக்ஷ்மி நாடக மன்றம், மரக்கோணம் அடுத்த கந்தாடு, திண்டிவனம் மரக்கோணம் பக்கத்தில் கந்தாடு. ஆரணி தனம் நாடக மன்றம், சோளிங்கர் சூரை அடுத்த கண்டிகையில் நாடகம். தனுஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் பக்கத்தில் அலங்காரமங்கலத்தில் நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. உங்கள் சகோதரி அம்முவுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.